எல்லா நடிகர்களும் இவருக்கு ஃபோன் பண்ணி தான் காஃபி குடிக்கலாமா அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணார். எல்லா அரசியல்வாதிகளும் பிஸ்மி இதில் டவுட் இருக்குது நீ சொல்லு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை இங்கே ஏற்படுத்துகிறாங்க. வரலாறு தெரியாதவன்ட்ட உன் டுபாகூர் வேலையை காட்டலாம், வரலாறு தெரிஞ்சவன்ட்ட இது நடக்காது. இது இந்த பிணைப்பு எங்கே வருதுன்றதை வரலாறை முதல்ல பிஸ்மி அவர்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் முக்கியமாக விஜயுடைய ரசிகர் மன்ற தலைவர் திரு ரவிராஜா இருந்தார். நீங்கள் ரவிராஜாவோட நம்பரை கூட நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். அவருடைய ரசிகர் மன்றத்துக்கு ஜெகதீஷ்னு ஒரு தலைவர் இருந்தார். அவர் செத்தது கூட விஜய் போகல, போய் என்னன்னு கூட கேட்கல. அது தனி கதை. உங்களிடம் வேலை செய்கிற தோட்டக்காரர்களாகட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், இந்த பிஆர்ஓ ஆகட்டும், இன்னும் எல்லாரும் டிரைவர்களாகட்டும், எல்லாருக்கும் நீங்கள் வீட்டை குறைந்த விலைக்கு வாடகைக்கு தான் கொடுத்தீங்க. ஆனால் திரு அஜித் அவர்கள் எல்லோருக்கும் சொந்தமாக ஃப்ளாட்டே வாங்கி கொடுத்தாரு. அவன் மனுஷனா நீ மனுஷனா? நைட்டோட போய் கதவை தட்டி காவல்துறையை வைத்து கோர்ட் ஆர்டரை காமிச்சு அந்த பாவெல்லாம் சும்மா விடாது விஜய்க்கு நான் சொல்கிறேன். அவர் எஸ்ஏசி ஒவ்வொரு முறையும் பதிவிடுவார். நைட்டோட நைட்டாக தட்டி ஒவ்வொருத்தரையும் தர தரன்னு இழுத்து போட்டு அவன் வந்து காலி பண்ண மாட்டேன்னு சொல்கிறவன்ட்ட சாமானை எல்லாத்துக்கும் வெளியே போட்டு எல்லாரையும் வெளியே அமைச்சு அராஜகத்தனமாக அனைத்து வீடுகளுக்கும் பூட்டு போட்டவர் திரு விஜய் அவர்கள். மறுக்க முடியுமா? நான் சொல்கிற நம்பர் சொல்கிறேன், பேர் சொல்கிறேன், நீங்கள் போய் கேட்டுக்கோங்க. பிஸ்மி அவர்களே, நான் சொல்கிற பேர் சொல்கிறேன், நீங்கள் போய் நேரடியாக கேட்டுக்கோங்க. என்னமோ அப்படியே பூசி முழுகுறீங்க. முதலில் அவருடைய மேனேஜர் பிடி செல்வகுமாரை கட் பண்ணி வெளியே அமிச்சாரு. விஜயோடைய personal manager Ramu cashier cut பண்ணி அமிச்சாரு. விஜயோடைய ரசிகர் மன்றத்தில் ஜெகதீஷை கட் பண்ணி அமிச்சாரு. விஜய் கூட இருக்கிற அனைத்து வரையும் கட் பண்ணாரு. ரசிகர் மன்ற தோட்டக்காரன், டிரைவர், லொட்டு லொசுக்கு எல்லாரையும் புது ஆளை கொண்டு வந்து பழைய ஆளெல்லாம் வெட்டி வெட்டி அவருக்கு வேண்டிய ஆட்களை உள்ள போட்டார். இது நான் சொல்லல. இளையராஜா ஒரு லெஜெண்டுங்க. இளையராஜா வாங்கின பட்டங்கள்ல ஒன்று வாங்கியிருக்காரு விஜய். பாரத் ரத்னா கொடுக்கணும்னு கேட்குறாங்க இன்றைக்கு இளையராஜாவுக்கு. பத்மஸ்ரீ கொடுத்துருக்காங்க அவருக்கு. இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பான எம்பி பதவிக்கு வந்து இசையாளர் அவர்கள் கொடுத்துருக்காங்க. வார்டு கவுன்சில் கூட இன்னும் வின் பண்ணல. என்னமோ நீங்கள் விஜய் இளையராஜாவோட ஒப்பீடு பண்ணுறீங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தோம். ஒரு பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் நிறைய வந்து விஜய்க்கு மட்டுமே வந்து பேசக்கூடியவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயுடன் பயணித்தவர்கள் யாருமே அவரை வந்து இன்னும் விடவே இல்லை, இன்னமும் அவர் வந்து வீட்டில் வந்து அதாவது வந்து அவருக்கு சார்ந்த வீடுகளில் வந்து குடி வச்சுட்டு தான் இருக்கார், இந்த நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு இருக்காருன்றாரு. நீங்கள் வந்து ஒரு கடந்த வருடம் கூட நம்ம ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தீங்க, யாருமே இல்லை, எல்லாரும் துரத்தி விட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க வந்து இப்படி பேசுகிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்க முடியும் சார்?
இல்லை, நீங்கள் வந்து வலைபேச்சு அப்படின்ற பத்திரிகையில் இருக்கக்கூடிய 3 பேர் பேசுவாங்க. அதில் பிஸ்மி அவர்கள் வந்து தமிழ் திரையுலகத்தையே கட்டி ஆண்டவர் மாதிரியும், தமிழ் திரையுலகத்தையே கட்டி காப்பாற்றுற மாதிரியும், எல்லா நடிகர்களும் இவருக்கு ஃபோன் பண்ணி தான் காஃபி குடிக்கலாமா அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணார். எல்லா அரசியல்வாதிகளும் பிஸ்மி இதில் டவுட் இருக்குது நீ சொல்லு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை இங்கே ஏற்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் இணையதள கூலிகளை ஃபஸ்ட்டு இருக்கிறது அவங்க தான். அவங்கள நாங்கள் இணையதள கூலிகள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வரலாறு தெரியாதவன்ட்ட உன் டுபாகூர் வேலையை காட்டலாம், வரலாறு தெரிஞ்சவன்ட்ட இது நடக்காது. இது இந்த பிணைப்பு எங்கே வருதுன்றத வரலாறை முதல்ல பிஸ்மி அவர்கள் தெரிஞ்சுக்கணும். விஜய் அவர்களுடைய சொந்த வீடு சாலிகிராமத்தில் 4 வீடு இருக்கிறது. அதில் ஒரு லைன் வீடு இருக்குது. வினிச்சக்கரவர்த்தி வீட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்கும். வினிச்சக்கரவர்த்திக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கும் அந்த லைன் வீடு. அந்த சைடு இன்னும் கொஞ்சம் தூரம் போய் லெஃப்டில் கட் பண்ணிங்கன்னா எஸ்ஏசியோட ஆஃபீஸ் வரும். அது பேரலாக போனால் விஜயோட பெரிய வீடு இருக்கும். இதான் சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சொத்துக்கள். அது நான் சொல்கிறது குறிப்பிட்ட சொத்துக்கள், நிறையா சொத்து இருக்குது. இதில் அந்த லைன் வீட்டில் தான் விஜய் சார் வந்து தன்னுடன் வேலை பார்த்த பனையூரில் இருந்த அனைவரையும் தங்க வச்சிருந்தார். எப்போ வந்து இவர்களெல்லாம் அவர் இரவோட காலி பண்ணார் தெரியுங்களா? எஸ்ஏசிக்கும் விஜய்க்கும் ஒரு பிணக்கு வருது, ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை வருது. அதாவது என்னுடைய பேரை கேட்காமல், என்னுடைய பேச்சை கேட்காமல் என் பெயரை என் தந்தையார் வந்து யூஸ் பண்ணி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து என்னுடைய பெயரை என் தந்தையார் யூஸ் பண்ணார்னா அவர் மேல் நான் வழக்கு தொடருவேன். என் பெயரை வந்து யாருன்னா யூஸ் பண்ணீங்கன்னா நான் அது பொறுத்துக்க மாட்டேன், வழக்கு தொடருவேன்னு சொல்லி புள்ள அப்பா மேலேயே புள்ள கேஸ் போட்டார். அந்த புள்ள யார்? அப்பா யார்? எஸ்ஏசி. கேஸ் போட்டது யார்? விஜய். ஏன் போட்டார்னா அவர் எஸ்ஏசி வந்து இப்பொழுது வந்து கலைஞர் அவர்கள் இறந்து விட்டார், ஜெயலலிதா அம்மையாவும் மறைந்து விட்டார், தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் உருவாகி இருக்கிறது, இந்த வெற்றிடத்தில் விஜய் களம் இறங்கினால் அரசியத்தில் கல்லா கட்ட முடியும் சொல்லிட்டு உடனடியாக ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து புசி ஆனந்த் கன்சல்ட் பண்ணாமல் போய் டெல்லியில் போய் ரிஜிஸ்டர் பண்ணார். என்ன கேட்காம என் பேரை நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னை கேட்காமல் என் பேரை யாராவது யூஸ் பண்ணாங்கன்னா அதற்கு நாங்கள் வந்து வழக்கு தொடருவோம்னு சொல்லிட்டு எஸ்ஏசி மேலே வழக்கு தொடர்றப்ப தான் இந்த பிரச்சனையை எரிந்து கொண்டிருந்த பிரச்சனைகளை புசி ஆனந்த் உள்ள பூந்து கொழுந்து விட்டு எரிய வைத்து தந்தையும் மகனையும் பிரித்து விட்டார். அந்த தந்தையும் மகனையும் பிரித்த உடனே புசி ஆனந்த் பண்ண ஃபர்ஸ்ட் வேலை என்ன தெரியுங்களா? இதோட காரணகர்த்தியா புசி ஆனந்த் தான். என்ன பண்ணார்னா, யார் யார் எஸ்ஏசிக்கு ஃபேவராக க்ளோஸாக இருக்கிறார்களோ அந்த க்ளோஸாக இருக்கிறவர் யார் யாரெல்லாம் விஜயுடன் வேலை செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் துரத்தப்பட வேண்டும். ஏன்னா ஒரு ஒரு விஷயமும் கொண்டு வந்து சொல்கிறாங்க. உங்கள் அப்பா இது சொன்னார், உங்கள் அம்மா இது சொல்கிறாங்க, ஏன்பா அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கிற, ஏன்பா அப்பாட்ட பேச மாட்டேன்ற, ஏன்பா நீ பனையூரில் தங்கியிருக்க, நீ இருக்கிறது ஒத்த புள்ள தானப்பா, வந்து பாருப்பா, முன்னாடிலாம் வார வாரம் வந்து பாப்பியே, வார வாரம் உன்னுடைய குழந்தைகளான உன்னுடைய பசங்களையும் உன்னுடைய மனைவியும் கொண்டு வந்து காட்டுவியே, இப்போ வரவே இல்லாமல் அப்பா மேலே கேஸ் போட்டிருக்கே அப்படின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி விஜயிடம் சென்று உங்கள் அப்பாவை நீங்கள் எதிர்த்து விட்டீர்கள், உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாரையும் உடனடியாக வெளியேற்றுங்கள் அப்படின்ற அழுத்தத்தை கொடுத்தார். அந்த அழுத்தத்தை கொடுத்தப்போ தான் நைட்டோட நைட்டாக நோட்டீஸ் கொடுத்தாங்க. 15 நாளில் யாரும் வெளியேற மாட்டேன்ட்டாங்க, நாங்கள் உங்களுக்காக தான் உழைத்தோம், நாளைய தீர்ப்பிலிருந்து உங்களுடைய உங்கள் முன்னேற்றத்துக்காக தான் நாங்கள் பாடுபட்டோம், உங்களுக்காக உயிரே கொடுக்குறோம், நீங்கள் நிற்க சொன்னால் நிற்கிறோம், ஓட சொன்னால் ஓடுறோம், உங்களுக்காக எல்லா வேலையும் பண்ணிவிட்டு ஓவர் நைட்டு 15 நாளில் வீட்டை விட்டு காலி பண்ணி சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்? எப்படி அவங்க போக முடியும்? அவங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயா? வேலையை விட்டு வெளியே போயிட்டீங்க, இந்தாம்மா பென்ஷனை பிடிக்குமா, கிராஜுவேட்டி பிடிக்குமா, உனக்கு ரிட்டையர்மெண்ட்டை பிடிக்குமா, மற்ற பெனிஃபிட்ஸ்லாம் பிடிக்குமான்னு கொடுக்கறதுக்கு? ஒருத்தர் குடியிருக்கார், குடும்பத்துடன் ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள 15 நாளில் நீ வெளியேறு, 15 நாளில் நீ காலி பண்ணு நீ சொன்னீங்கன்னா எப்படி பண்ண முடியும்? அவர்கள் எல்லாம் காலி பண்ண மாட்டேன்னு சொன்னார். அதில் முக்கியமாக விஜயுடைய ரசிகர் மன்ற தலைவர் திரு ரவிராஜா இருந்தார். நீங்கள் ரவிராஜாவோட நம்பரை கூட நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். அவருடைய ரசிகர் மன்றத்துக்கு ஜெகதீஷ்னு ஒரு தலைவர் இருந்தார். அவர் செத்தது கூட விஜய் போகல, போய் என்னன்னு கூட கேட்கல, அது தனி கதை. அப்போ விஜய் உன்னுடைய பனையூர் வீட்டில் தோட்டக்காரர்களாக, டிரைவராக, மேக்கப் மேனாக, விஜய் ரசிகர் மன்ற தலைவராக இருந்த அனைவருக்குமே விஜய் அவர்கள் சாலிகிராமத்தில் அந்த வீடு லைன் வீட்டை வாடகைக்கு கொடுத்திருந்தார், இலவசமாக கொடுத்திருந்தார். நான் ஒரு கேள்வி பிஸ்மி போன்ற அறிவாளிகள் வைக்கிறேன். உங்களிடம் வேலை செய்கிற தோட்டக்காரர்களாகட்டும், மேக்கப் மேன் ஆகட்டும், இந்த பிஆர்ஓ ஆகட்டும், இன்னும் எல்லாரும் டிரைவர்களாகட்டும், எல்லாருக்கும் நீங்கள் வீட்டை குறைந்த விலைக்கு வாடகைக்கு தான் கொடுத்தீங்க. ஆனால் திரு அஜித் அவர்கள் எல்லோருக்கும் சொந்தமாக ஃப்ளாட்டே வாங்கி கொடுத்தாரு. அவன் மனுஷனா நீ மனுஷனா? சொந்தமாக ஃப்ளாட் வாங்கி கொடுத்தாரு அஜித். சுரேஷ் சந்திரா சொல்லியிருக்கார், எனக்கு வந்து நான் ஒரு சொந்தமான ஒரு வீட்டில் இருக்கிறேன், அதற்கு காரணம் அஜித். ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி தனக்கு வேலை செய்த, தனக்காக உழைத்த, தன் இளமை காலத்தில் தன் முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட அனைவருக்குமே சொந்தமாக ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் உயர்ந்த மனிதனா, நீ உயர்ந்த மனிதனா? நைட்டோட போய் கதவை தட்டி காவல்துறையை வைத்து கோர்ட் ஆர்டரை காமிச்சு அந்த பாவெல்லாம் சும்மா விடாது விஜய்க்கு நான் சொல்கிறேன். அவர் எஸ்ஏசி ஒவ்வொரு முறையும் பதிவிடுவார். நைட்டோட நைட்டாக தட்டி ஒவ்வொருத்தரையும் தர தரன்னு இழுத்து போட்டு அவன் வந்து காலி பண்ண மாட்டேன்னு சொல்கிறவன்ட்ட சாமானை எல்லாம் தூக்கி வெளியே போட்டு எல்லாரையும் வெளியே அமைச்சு அராஜகத்தனமாக அனைத்து வீடுகளுக்கும் பூட்டு போட்டவர் திரு விஜய் அவர்கள். மறுக்க முடியுமா? நான் சொல்கிற நம்பர் சொல்கிறேன், பேர் சொல்கிறேன், நீங்கள் போய் கேட்டுக்கோங்க. பிஸ்மி அவர்களே, நான் சொல்கிற பேர் சொல்கிறேன், நீங்கள் போய் நேரடியாக கேட்டுக்கோங்க. என்னமோ அப்படியே பூசி முழுகுறீங்க. ரெண்டாவது வந்து இன்றைக்கு வரையும் கூட இருக்கிறாங்க. யார் கூட இருக்கிறது? இப்போ இருக்கிற ஆட்கள் எல்லாம் புசி ஆனந்தின் சொம்புகள். புசி ஆனந்த் தெளிவாக விஷயம் பண்ணார். உள்ள போனோன்னே முதலில் அவருடைய மேனேஜர் பிடி செல்வகுமாரை கட் பண்ணி வெளியே அமிச்சாரு. விஜயோடைய personal manager Ramu cashier cut பண்ணி அமிச்சாரு. விஜயோடைய ரசிகர் மன்றத்தில் ஜெகதீஷை கட் பண்ணி அமிச்சாரு. விஜய் கூட இருக்கிற அனைத்து வரையும் கட் பண்ணாரு. ரசிகர் மன்ற தோட்டக்காரன், பால்காரன், டிரைவரு, லொட்டு லொசுக்கு எல்லாரையும் புது ஆளை கொண்டு வந்து பழைய ஆளெல்லாம் வெட்டி வெட்டி அவருக்கு வேண்டிய ஆட்களை உள்ள போட்டார். இது நான் சொல்லலை, விஜயோடைய தந்தை எஸ்எஸ்சி சொல்லியிருக்கார். ஒரு குரூப்பை ஆரம்பிக்கிறது, கட்டில் பாலைகளை படுத்துக்கிறது, மீனை வாங்கி வந்து கொடுக்கறது, விஜய்க்காக நான் உழைக்கிறேன்ற ஒரு குரூப்பை ஆரம்பித்து வெளியே ஆரம்பிட்டு, ஆஹா நமக்காக நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு ஒரு வேலை செய்கிறாரியா, இவர் தான் நம்ம கரெக்டாக நாளுன்னு சொல்லி விஜய் ஏமாற்றி சுட்டி கொண்டிருக்கிறார் புசி ஆனந்த்னு அவர் சொல்கிறார். புசி ஆனந்த் சொல் பேச்சை கேட்டு அந்த வலைதளத்தில் பேசுகிற அந்த 3 பேர் பேசுகிறாங்க, தவிர உண்மை அது கிடையாது. விஜய் அவர்கள் நள்ளிரவில் அவருக்காக பாடுபட்ட அனைத்து தொழிலாளர்களையும் அடித்து துரத்தி வெளியே தள்ளிவிட்டு அவருடைய பாவத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறார். அது மாற்றே கிடையாது, முற்றிலும் உண்மை. இன்னொன்னு கேட்குறேன், அன்றைக்கே அஜித் மாதிரி விஜய்க்காக பாடுபட்டவர்கள் அனைவருக்கும் அவர் அஜித் வாங்கி சொந்த வீடு வாங்கி கொடுத்த மாதிரி இவங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு விஜயை டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வாடகை இல்லாமல் தான் அவர்கள் இருந்தார்கள். இதனால் வரையும் அனுபவித்தீங்க. எங்கள் அப்பா என் கூட இருந்து என் சோத்தை தின்னுட்டு என் சம்பளத்தை வாங்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் எங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, வெளியில போ அப்படின்னு சொன்னவர் தான் விஜய்.
இன்னொரு செய்தியும் வந்து நம்ம கேள்விப்பட்டோம். என்னென்னா, விஜயோடைய பேரணி நடத்துகிற அன்னைக்கு தான் வந்து இளையராஜா அவர்களுடைய அரசு விழா நடந்தது. அந்த அரசு விழா வந்து யாருமே கண்டுக்கல, விஜயோட பேரணி தான் எல்லா மீடியாவும் கவர் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு அதே நபரே. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து இதுவும் ஒரு காமெடியின் உச்சம். விஜயும் இளையராஜாவும் நீங்கள் திரைத்தட்டில் தராசில் வச்சு பாருங்கள். இளையராஜாவுக்கு வந்து கடலை தாண்டி உலகத்தை தாண்டி வேற்று கிரகத்திலலாம் கூட ரசிகர்கள் இருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவருடைய ராகங்கள் உலகம் ஃபுல்லாக எல்லா வித கண்டங்களுக்கும் சென்றிருக்கிறதுங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் மட்டுமல்லாமல் உலகமெங்கும் ரசிகர் படங்களை கொண்டவர் ரெண்டே ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில். ஒன்று ரஜினிகாந்த், இன்னொன்று இளையராஜா. கும்மிடி பூண்டியை தாண்டா விஜய் யாருக்கும் தெரியாதுங்க. நம்ம காமெடி பண்ணுகிறீங்க. என்ன விஜய் என்ன பேன் இண்டியா ஹீரோவா சொல்லுங்கள்? எந்த இந்தி படத்தில் நடித்து அவர் ஒட்டுமொத்த மக்கள் முன்னதை கவர்ந்தார்? எந்த லாங்குவேஜில் நடித்து அவர் பெரிய ஹிட்டு கொடுத்தாரு? மலையாளத்தில் நடித்து ஹிட்டு கொடுத்தாரா? தெலுங்கில் நடித்த ஒரே வாரிசுன்னு காணாமல் போயிடுச்சு. கன்னடத்தில் நடித்து ஹிட்டு கொடுத்தாரா? ஹிந்தியில் அஜயோட அந்த சிறுத்தை படத்தில் ஒரு அஜயோட ஒரு பாட்டில் சிறுத்தை படத்தோட டப்பிங் பிரபுதேவா எடுத்தார்ல ஒரு படம், அந்த படத்தில் வந்து ஒரே டான்ஸாரு அஜய்குமாரோட அக்ஷய்குமாரோட ஒரு டான்ஸ் ஆடுவார். இதுதான் விஜய் வந்து ஹிந்தியில் போட என்ட்ரி. மற்றபடி ஹிந்தியில் முழு நீரை ஹிந்தி படத்தை விஜய் நடித்தவரா? Dhanush மாதிரி ஹாலிவுட் படத்தில் நடித்தவரா? ரஜினி மாதிரி பிளட் ஸ்டோன் ஹாலிவுட் படத்தில் நடித்தவரா? என்ன கதை விடுற? இன்னமும் வாயில வரதெல்லாம் வடையா சுட்டுடுக்கிற. இளையராஜாவுக்கு ரசிகர்கள் இந்தியாவில் இல்லைங்க, உலகமெங்கும் ரசிகர்கள் இருக்கிறாங்க அவர் கானத்துக்கு. அவர் தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் அவருடைய கானத்துக்கு அடிமைங்க. சிம்போனியை செய்து உலக வரலாற்றில் இப்போ மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பட்டத்தை கொண்டு வந்தவர்களை பாராட்டுறாங்க. ஒரு அரசாங்கம் பாராட்டுது. அதையும் நீங்கள் விஜயோட கம்பேர் பண்ணுறீங்க. விசிலடிச்சாங்கூச்சி வீட்டில் வேலை இல்லாமல் தரையில் பார்த்தவர்களை காசு கொடுத்து டெய்லி 2000 ஒரு ஒரு படத்துக்கு கொடுத்து தரையில் இந்த மூஞ்சியை பார்க்குறமே, திரையில் இந்த மூஞ்சியை பார்க்குறமே, இது தரையில் பார்க்கலான்னு வந்த கூட்டங்க விசிலடிச்சாங்க கொஞ்சம் கூட்டம். ஆனால் இளையராஜா கூட்டம் அப்படி கிடையாதுங்க. இளையராஜாக்கு என்று தனக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். தானாக சேர்ந்த கூட்டம் அது. உலகெங்கும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அதையும் இதையும் நீங்கள் தராசில் ஒப்பிட்டு பண்ணுறதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இளையராஜா ஒரு லெஜெண்டுங்க. இளையராஜா வாங்கின பட்டங்களில் ஒன்று வாங்கியிருக்காரு விஜய். பாரத் ரத்னா கொடுக்கணும்னு கேட்குறாங்க இன்றைக்கு இளையராஜாவுக்கு. பத்மஸ்ரீ கொடுத்துருக்காங்க அவருக்கு. இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பான எம்பி பதவிக்கு வந்து இசையாளர் கொடுத்துருக்காங்க. வார்டு கவுன்சில் கூட இன்னும் வின் பண்ணல. என்னமோ நீங்கள் விஜய் இளையராஜாவோட ஒப்பீடு பண்ணுறீங்க. இது என்ன ஒரு நியாயம்? ஏங்க அவர் ஒரு லெஜெண்டுங்க. நமக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட். அவரை போய் நீங்கள் விஜய்க்கு கூட்டம் கூடிச்சு இவரு கூட்டல, விஜய்க்கு கூட்டம் தான் கூடும். தரையிலே பார்த்துட்டு ஒருத்தன் பஃபுன் மாதிரி வெளியில் வரானே அவன் மூஞ்ச பார்க்கலாமே அப்படின்ட்டு பாதி பேர் வராங்க. இப்போ விஜய் பார்த்தவங்களாம் சொல்கிற வலைதளத்தில் வர பிரச்சனைகள்லாம் திரு மிஸ்பி அவர்கள் பார்க்கலையா? நான் விஜயை பார்த்து விட்டேன், ஐயோ நான் விஜயை பார்த்துட்டேன், என்னுடைய பிறவி பயன் அடைஞ்சிட்டேன். இந்த மாதிரி அரலூசுகள் நாட்டில் இருக்க தான் செய்யுது. இந்த லூசுகள் இருக்கிற வரையும் இவர்கள்லாம் ரசிகர்களாக தான் இருப்பாங்க. அவர்களுக்கு எதனா அரசியல் அடிப்படை தெரியுமா? தன்னுடைய பெற்றோரை தவிக்க விட்டு நடு ரோட்டில் வெயில்ல 3 மணிக்கு வரவனுக்கு 10 மணி வரை நிற்கிறமேன்ற அது அறிவட்ட ஜென்மங்களுக்கு இது புரியுமா? தன் மகனுக்கு சாப்பாடு செய்யாமல் இருக்கிற வேலையை விட்டு வந்து நிற்கிறமே, இந்த மூஞ்சியை பார்க்க நிற்கிறமேன்ற எதுனா புரிதல் இருக்கிறதா அவங்களுக்கு? என்ன கொள்கை இருக்கிறது உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் எந்த கொள்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை. விசிலடிச்சாங்க குஞ்சுகள் வந்து ஆஹா விஜய் எப்படியாவது பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக வரதை கொண்டு உண்மையான தன்னுடைய உடல் பொருள் ஆவியை கொடுத்து ரசிகர்களை உருவாக்கி கொண்டிருக்கிற இளையராஜா ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒப்பீடு பண்ணுறதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இளையராஜாவையும் விஜயையும் நீங்கள் தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர் இளையராஜா, இந்தியாவினுடைய பெருமையை குலைப்பவர் திரு விஜய் அவர்கள்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.